Welcome to science academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். இன்றைக்கி என்ன டாபிக்னா உயிர் உலகின் வகைப்பாடு. இது வந்து கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து கரோலஸ் லினியஸ் முன்மொழிந்த வகைப்பாட்டு முறை எது? பாருங்கள், கரோலஸ் லினியஸ் முன்மொழித்த வகைப்பாட்டு முறை எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் வந்து செயற்கை முறை ஆன்சர். அது வந்து நவீன வகைப்பாட்டிலும் தந்தைன்னு கேட்டாங்கன்னா கரோலஸ் லினியஸ். ஓகே, இது வந்து எந்த புக்கில் இருக்குன்னா 7th standard புக்கில் பேஜ் நம்பர் 99 இருக்குது. 2023 கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். புக்கில் பாருங்கள், கரோலஸ் லினியஸ் வந்து நவீன வகைப்பாட்டின் தந்தை என்று சொல்கிறாங்க. இப்போ ஒரு உயிர், புது உயிரினம் வந்து ஒரு உணவு வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு பேர் வந்து வைக்கிறாங்க, இரு சொல் பெயர் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உதாரணம் வந்து பாருங்கள், வெங்காயத்தின் இரு சொல் பெயர்னு சொல்லி அல்லியம் சட்டைவாம் இருக்குது. அதுதான் சொல்கிறாங்க செயற்கை முறையில் இது பண்ண.